வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் அரசு இசைப்பள்ளி பகுதி நேர நாட்டுப்புற கலைகள் சார்பாக இங்கு ஒயிலாட்ட கலை படித்துக் கொண்டிருக்கும் மாணவர் மாரி அவர்கள் ஓவியக் கலையில் ஒரு புதிய முயற்சியாக, நமது பாரம்பரிய கலைகளில் 1200 கலைகள் இருந்த நம்ம நாட்டில் இப்போ எண்ணிலடங்கும் ஒரு சில கலைகள் தான் உள்ளது. அதில் மிக முக்கியமாக இப்பொழுது 135 கலைகளை தேர்வு செய்து பாரம்பரிய முறையான பனை ஓலையில் அந்த ஓவியங்களை வரைந்து, அதிலும் மிக முக்கியமாக தமிழ் எழுத்துக்களை எழுதி அந்த கலையை பற்றி அதை தலைகீழாகவும் எழுதியுள்ளார். அதுபோன்ற மூத்த மொழியான பிராமி எழுத்து அப்படிங்கிற ஒரு எழுத்து, அந்த எழுத்திலும் எழுதி அதையும் தலைகீழாக எழுதி சாதனை படைத்துள்ளார். தமிழருடைய பண்பாடும் கலாச்சாரத்தையும் அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற உயரிய நோக்கில் தூத்துக்குடி மாவட்டம் அரசு இசைப்பள்ளி தலைமை ஆசிரியருடைய வழிகாட்டுதலின்படி இன்று இந்த பெரும் முயற்சியை செய்துள்ளோம். விரைவில் பள்ளி கல்லூரி மாணவர்களின் பார்வைக்காக இது வைக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாணவர் மாரி அவர்களே இன்று தூத்துக்குடி மாவட்ட அரசு இசைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களும் பகுதி நேர ஆசிரியர்களும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அவருடைய சாதனை தொடர வேண்டும். கலைகளை பாதுகாப்போம், கலைஞர்களை பாதுகாப்போம். கலையும் கல்வியும் SAHA. தூத்துக்குடி அரசு இசைப்பள்ளி பகுதி நேர நாட்டுப்புற கிராமிய கலை பயிற்சி பள்ளி.
வாழ்த்துக்கள்.